Hello viewers, welcome back to Yamuna cooking. வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கொள்ளு துவையல் தான் எப்படி செய்கிறன்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தேவையான பொருட்கள்லாம் வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, அப்புறம் வந்து ஒரு 3 பல்லு பூண்டு, காஞ்ச மிளகாய், கொள்ளு, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் தேவைக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கிறது மட்டும்தான். கொள்ளு துவையல் வந்து ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. வெயிட்டும் நம்மளுக்கு ரெடியூஸ் ஆகும். வாரத்தில் ஒரு தடவை கம்பல்சரி செய்யலாம் இதை. ஃபஸ்ட்டு நல்லா பேன் ஹீட் ஆனதும் எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் காயட்டும். எங்கள் வீட்டில் கம்பல்சரி வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக கொள்ளு துவையல் செய்வேன். வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ, நான் கண்டிப்பாக சாப்பிட்ருவேன். அதை சாதத்தோடு சுட சுட சாதத்தோடையும் சாப்பிட்லாம். நல்லா பேன் ஹீட் ஆனதும் நம்ம என்ன பண்ணலாம், எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் தட்டில் எடுத்து வச்சுருக்க எல்லா பொருட்களும் ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். அந்த வறுக்கும் போது அந்த ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வர வரைக்கும் வறுத்தா போதும். கொள்ளை வந்து நல்லா வறுத்துட்டு தனியாக பேனில் வறுத்துட்டு தூள் பண்ணி பவுடர் பண்ணி பாக்ஸில் வச்சுட்டு டெய்லியுமே வந்து நம்ம செய்கிற பருப்போ இல்லைன்னா குக்கரில் எதெல்லாம் வந்து அவிக்கிறோமோ அதோட ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா நம்ம வெயிட் நம்மளுக்கே தெரியாமல் நம்ம உடம்புல இருக்க ஃபேட் வந்து சீக்கிரமாக கரைய ஆரம்பிக்கும். அதே போல் ரொம்ப கோல்ட் ஆயிடுச்சுன்னா கொள்ளை வந்து இது மாதிரி துவையல் செய்து சாப்பிட்டா அந்த உடம்பு வந்து சூடாக்கிடும், அந்த குளிர்ச்சியை கம்மி பண்ணிடும். இப்போ வந்து அதெல்லாம் வறுத்தது அப்புறம் ஒரு ஸ்கூப் போல் கொள்ளை எடுத்து வச்சுருந்தா அதை எடுத்து போட்டுக்கலாம். அதுவும் நல்லா ஸ்மெல் வரணும், கொள்ளோட ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு. அடுத்ததான் தேங்காய் சின்ன சின்னதாக பீஸ் போட்டிருக்கு. அந்த தேங்காவும் போட்டு லைட்டாக ரொம்ப நேரம்லாம் வதக்கணும்னு இல்லை, ஒரு 2 கலர் கலரிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே தேங்காய் நல்லா சாஃப்டாகிடும். இது நல்லா ஆறின பிறகு மிக்சியில் நைஸாக உப்பு போட்டு அரைச்சிக்க வேண்டியது தான். அரைச்சிட்டு தாளிப்பு கொடுத்து வச்சிட்டோன்னா கொள்ளு துவையல் ரெடி. இது சுட சுட சாதத்தோட டிஃபனோட எதுவுடனா சாப்பிட்லாம். தோசை, இட்லி, சாதம், ரசம் சாதத்தோடு சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.